குட்டியாக ஒரு கவிதை, ஒரு காதலர்களை பற்றி. அவளுக்கு அவன்தானோ அவனுக்கு அவதானோ என்னைக்கோ நிச்சயிக்கப்பட்ட கதை அது. சுச்சுவேஷன் என்னன்னா, ரெண்டு பேரும் ஒரு பார்க்கில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் மட்டும் ரொம்ப தூரமாக ஒரு மரத்துக்கடியில் கீழே ஒரு ஆறு போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரோட காலும் அந்த ஆறில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போது அவ அவனை பார்க்குறா, சுற்றி முற்றி யாருமே இல்லை. அவளுக்கு ஒரு சந்தேகம், இவன் எப்படியே என் கூட என்னோட எப்பவுமே இருந்துருவானா, இதே மாதிரி ஒரு காதல் கதை இந்த உலகத்துல நடந்துராதா, இது இன்னும் ரொம்ப நீண்ட தூரம் போயிடுமா அப்படின்ற ஒரு ஒரு ஏக்கம், ஒரு காதல். ஸோ அந்த மாதிரி அவளுக்கு இதில் தோணுது. ஸோ அப்போ அவனோட கண்ணை பார்க்குறான். அவன் அதோட அந்த கவிதையை முடிக்கணும், அவளுக்கு நம்பிக்கையும் தரணும் அப்படின்ற ஒரு தருணம் அது. ஸோ அவன் என்ன பண்ணுறான், அந்த வரிகளை எப்படி எழுதுறான் அப்படின்ற விஷயம் தான் அந்த வரிகள். ஒரு 5:30லேருந்து ஒரு 6 மணி இருக்கும். ஸோ அந்த டைமிங் அது. ஸோ அப்போ என்ன எழுதுறான், அப்போது சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த பொண்ணை இதழோட இதில் இணைச்சிடறான். ஸோ இதை வச்சு ஒரு கவிதை எழுதணும், ஒரு காதலோட. சிவந்த வானம் சில மணி நேரம் கடக்கும் தூரமும் நீ என் அருகில் இருக்க, வெக்கம் விலகி போக துக்கம் தொலைவில் போக, சத்தம் இல்லாம நூறு முத்தம் நீ தாங்கி. காதல நாயிருக்க உன்னோட, உன் காதலும் சேர்ந்திருக்கு என்னோட, ஆற்றோர் நீரல சேர்ந்து நாமும் நீராட, எந்த நொடி தவம் இருக்கோ சேர்ந்து நாமும் உறவாட. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட கண்ணில் கண்ணீர் மட்டும்தான், ஒரு இன்ப கண்ணீர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதே கவிதையை கலைஞர் டிவியில் பிரியா பவானி சங்கர் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கும் நான் கீழே தரேன். டைம் இருந்தால் கொஞ்சம் அதையும் பாருங்க. ஆனால் அந்த வீடியோ அதில் இருக்காது, வேறு வீடியோ நான் கண்டிப்பாக பேசியிருப்பேன். ஸோ அதோட வீடியோ அங்கே இருக்கும். டைம் இருந்தால் பாருங்கள். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.